Garuda Puranam. கருடன் பரமபத நாதனை தொழுது, சர்வலோக சரண்யரே, மனிதனின் உடலில் தோல், நரம்பு, எலும்பு, இரத்தம், மாமிசம், தலை, கைகள், கால்கள், நாக்கு, நாசி, ரகசிய உறுப்பு, நகம், ரோமம் முதலியவற்றால் அமைக்கப்பட்டு இந்திரஜாலம் போல தோன்றுகிறதே. இந்த சரீரம் எங்கனம் உண்டாகிறது? இதை அடியேனுக்கு சொல்லி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பல உலகங்களை படைத்து காக்கும் ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, கசியப்ப முனிவரின் மைந்தனே, நீ கேட்ட கேள்வி நல்லதொரு கேள்வி ஆகையால் அதற்குரிய பதிலை தெளிவாக சொல்கிறேன் கேள். மாத விலக்கான பெண்கள் நான்கு நாட்கள் வரையில் குடிமனைக்கு புறம்பே இருக்க வேண்டும். முன்பு ஒரு காலத்தில் இந்திரன் தன் அரியணையில் அமர்ந்து ரம்பையர்கள் ஆடிய ஆட்டத்திலும் கந்தவர்கள் இசைத்த கானத்திலும் மதிமயங்கி இருந்தான். அந்த சமயத்தில் தேவ குருவான வியாழ பகவான் அங்கு வந்தார். இந்திரன் மங்கையர் மயக்கத்தில் தன் ஆசிரியன் வந்ததையும் கவனியாமல் அவருக்கு செலுத்த வேண்டிய மரியாதையும் செலுத்தாமல் ஆடுகின்ற ரம்பையரின் அங்க நெளிவுகளிலும் வளைவுகளிலும் ஆசை வயப்பட்டிருந்தான். ஆசிரியனும் தன்னை ஆயிரம் கண்ணன் வரவேற்பளித்து கௌரவிக்காமல் இருந்ததைக் கண்டு மனம் புழுங்கி அங்கிருந்து வெளியேறினான். ஆசிரியனை மதியாததால் இந்திரன் செல்வ வளங்கள் சிதைந்தன. அதை அறிந்த இந்திரன் வியாழனை இகழ்ந்ததால் வந்த வினை என்பதை ஆராய்ந்து உணர்ந்தான், திகைத்தான். ஆசிரியனை தேடி சென்றான். அவரது இருப்பிடத்திலும் பிற இடங்களிலும் அவரை காண முடியாததால் குழம்பிய உள்ளத்தோடு நான் முகனிடம் சென்று நடந்தவற்றை இந்திரன் முறையிட்டான். நான் முகன் சிந்தித்தான். குலகுருவை இழந்ததால் தீவினை கொழுந்துவிட்டு வளர்ந்துள்ளது, அதனை அருந்தும் செவியும் கிட்டியது என்று உணர்ந்து அதற்கேற்ப இந்திரனை நோக்கி, இந்திரா, நீ செய்த பிழை பிழையேதான். அதற்கு உன் ஆசிரியன் உனக்களித்த தண்டனையும் சரியானதுதான். ஆகையால் உன் ஆசான் வருமளவும் இடைக்காலத்தில் உனக்கு ஒரு ஆசான் வேண்டுமல்லவா? தானவனான துவஷ்டா என்று ஒருவன் இருக்கின்றான். அவன் மகன் விஸ்வரூபன். அவன் முத்தலையன், சீரிய ஒழுக்கமுடையவன், அறிவில் சிறந்தவன். அவனையே உனது குருவாக கொள்வாயாக என்று கூறினார். பிரம்மதேவன் கூறிய அறிவுரையை ஏற்ற இந்திரன் விஸ்வ உருவனை தன் ஆசிரியனாக கொண்டார். இந்திரன் வேள்வி ஒன்று செய்ய விரும்பினான். அந்த விருப்பத்தை தனது புதிய ஆசிரியரிடம் புகன்றான். வேள்வி துவங்கியது. வஞ்சகனான தானவன் அந்த வேள்வியில் தன் குலத்தை சேர்ந்த தானவர்களுக்கு ஆக்கம் கூறி மந்திரங்களை சொல்லி வேள்வியை செய்தான். புதிய ஆசிரியனது வஞ்சக செயலை அறிந்த இந்திரன் கோபம் கொண்டு தன் குருவாகிய விஸ்வ உருவனை தன் வஜ்ராயுதத்தால் வெட்டினான். அவனது மூன்று தலைகளும் இந்திரன் வெட்டியவுடன் அந்த வஞ்சகன் ஒளிந்தான். ஆனால் அவனுடைய தவ வலிமையினால் சோமபானம் செய்யும் அவன் தலைகளில் ஒன்று கடா ஆயிற்று. சூராபானம் செய்யும் தலை ஊர்க்குருவி ஆயிற்று. அன்னபானம் செய்யும் தலை கீச்சிலி பறவை ஆயிற்று. விஸ்வ உருவன் தானவன் ஆயினும் அவன் குருவானபடியால் அவனை கொன்ற இந்திரனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பீடித்தது. தேவர்கள் தங்கள் தலைவனை பீடித்த பிரம்மஹஸ்தி தோஷத்தை நிவர்த்திப்பதற்கு ஒரு வழியை செய்தார்கள். அவர்கள் பெண்களையும் மண்ணையும் தண்ணீரையும் வேண்டி இந்திரனை பீடித்த தோஷத்தை பங்கிட்டு கொடுத்தார்கள். அவர்கள் தேவர்களை நோக்கி, இதனை நாங்கள் போக்கிக் கொள்வது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு தேவர்கள், நீரிலே தோஷம் நுரையாக கழியும், மண்ணிலே மூவராக கழியும், பெண்களுக்கு பூப்பாக கழியும் என்றார்கள். அதற்கு அவர்கள் மூவரும், பழி சுமக்கும் எங்களுக்கு பயனேதும் உண்டா என்றார்கள். அதற்கு தேவர்கள், பெண்கள் கருவுயிர்க்கும் வரையில் கணவரை மருவி கழிக்கலாம், மண்ணை கலந்த குழிதானே நிறையும், நீர் இறைக்க இறைக்க சுரக்கும், மரம் வெட்ட வெட்ட துளிர்க்கும் என்றார்கள். இவ்வாறு இந்திரனை பீடித்த பிரம்மஹஸ்தி பாவம் மங்கையர் முதலானவர்களிடம் போய் சேர்ந்தது. அதன்படியே ரஜஸ்வலையாகும் அப்பெண்கள் அந்த பாவத்தை ஏற்று கழிக்கலாயினர். ஆகையால் பயிஷ்டையான ஸ்திரீயை நான்கு நாட்கள் வரையில் பிறர் பார்க்கலாகாது. பார்த்தால் பாவம் வந்து அடையும். பயிஷ்டையானவள் முதல் நாளன்று சண்டாள ஸ்திரீயை போலிருப்பாள். இரண்டாம் நாள் பிரம்மஹஸ்தி செய்தவளை ஒப்பாவாள். மூன்றாம் நாள் ஆடை ஒளிப்பாளை போலாவாள். நான்காவது நாள் புனலாடிய பிறகு சிறிது தூய்மையடைவாள். ஐந்தாம் நாள் குடும்ப காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு உரியவளாக சுத்தி அடைவாள். பயிஷ்டையான ஆறாவது நாள் முதல் பதினெட்டாவது நாள் வரையில் உள்ள இரட்டை நாள் இரவில் அவளோடு கூடி மகிழ்ந்தால் புருஷ பிரஜை உண்டாகும். ஆகையால் ஆண்மகனை பெற விரும்புகிறவன் தன் மனைவியை இரட்டை நாளிலேயே சேர வேண்டும். நான்கு தினத்துக்கு மேல் பதினெட்டு நாள் வரையில் இரவு காலத்தில் இரட்டை நாளில் கர்ப்பம் தரித்தால் குணவானாகவும் தனவானாகவும் தர்மிஷ்டனாகவும் ஸ்ரீ விஷ்ணு பக்தி உடையவனாகவும் உள்ள ஒரு புத்திரன் பிறப்பான். பயிஷ்டையான நான்கு தினங்களுக்கு மேல் எட்டு நாளைக்குள் பெரும்பான்மையாக கர்ப்பம் தரிக்கும் ரஜஸ்வலையான ஐந்தாம் நாள் ஸ்திரீகள் பாயாசம் முதலிய மதுர பதார்த்தங்களையே அருந்த வேண்டும். காரமான பதார்த்தங்களை உண்ணலாகாது. ஸ்திரீ புருஷர்கள் சந்தன புஷ்ப தாம்பூல வஸ்துக்களை தாரணம் செய்து கொண்டு குவிந்த மெய்யினர்களாய் சித்தத்தில் அதிக மோகம் உடையவர்களாய் சேர்தல் வேண்டும். அவ்வாறு அவர்கள் இருவரும் சேர்ந்தால் சுக்ல ஸ்ரோனித கலப்பால் ஸ்ரீ வயிற்றில் கருத்தரித்து வளர்பிறை சந்திரனைப் போல் அந்த கருவானது விருத்தியாகும். மன்மதனும் மனமும் ஒத்த காலத்தில் இருவராலும் விடப்படும் சுக்ல ஸ்ரோனிதங்களால் ஆணின் சுக்லம் அதிகமானால் ஆண் பிள்ளைகளும், பெண்ணின் ஸ்ரோனிதம் அதிகமானால் பெண்ணும் பிறக்கும். சுக்ல ஸ்ரோனிதங்கள் இரண்டும் ஏற்ற குறைவில்லாமல் சமமாயின் பிறக்கும் பிள்ளை அலியாக இருக்கும். கரு தரிக்குமே ஆனால் புணர்ந்த ஐந்தாவது நாளன்று கர்ப்ப பையினுள்ளே ஒரு குமிழி உண்டாகும். அது பதினான்கு நாட்களில் தசையால் சிறிது பெருகும். இருபதாவது நாளில் மேலும் அது அதற்கு சிறிது தசை உண்டாகிறது. இருபத்தி ஐந்தாவது நாளில் அது மேலும் சிறிது புஷ்டியடைகிறது. ஒரு மாதத்தில் அதனிடம் பஞ்சபூதத்தின் சேர்க்கை உண்டாகிறது. இரண்டாவது மாதத்தில் தோல் உண்டாகிறது. மூன்றாவது மாதத்தில் நரம்புகள் உண்டாகின்றன. நான்காவது மாதத்தில் மயிரும் புற வடிவமும் உண்டாகும். ஐந்தாவது மாதத்தில் காதுகளும் மூக்கும் மார்பும் தோன்றும். ஆறாவது மாதத்தில் கழுத்தும் சிரசும் பற்களும் உண்டாகும். ஏழாவது மாதத்தில் ஆண் மகவாயின் ஆண் இனக்குறியும் பெண் மகவாயின் பெண் இனக்குறியும் உண்டாகும். எட்டாவது மாதத்தில் எல்லா அவயங்களும் உண்டாகி ஜீவனும் பிரவேசிக்கின்றான். ஒன்பதாவது மாதத்தில் ஜீவன் சுழிமுனை என்ற நாடியின் மூலத்திலிருந்து பூர்வ ஜென்ம கர்மங்களை நினைத்து தனக்கு புதிய பிறவி வந்ததை குறித்து துக்கித்து கொண்டே பத்தாவது மாதத்தில் பிறக்கிறான். கருடா, பஞ்சபூதமாகிய தேகமானது பஞ்ச இந்திரியங்களை அடைந்து பத்து நாடிகளால் அலங்கரிக்கப்பட்டு பிராண அபான வியான உதான சமான நாக கூர்ம கிருக தேவதத்த தனஞ்சயன் என்ற தசவித வாயுக்களோடு சேர்ந்துள்ளது. மேலும் அந்த சரீரம் சுக்லம், எலும்பு, நீர், ரோமம், இரத்தம் என்ற ஆறு கேசங்களுடன் அமைந்துள்ளது. நரம்புகளால் கட்டப்பட்டிருக்கும் ஸ்தூல சரீரத்தில் தோலும் எலும்பும் மயிரும் மாமிசமும் நகமும் பிருத்திவியின் குணத்தால் உண்டாகின்றன. வாயில் உண்டாகும் உமிழ் நீராகிய எச்சிலும் சிறுநீரும் சுக்லமும் ஊநீரும் புன்னீரும் அப்புவின் குணமாகின்றன. பசி, தாகம், நித்திரை, சோம்பல், காந்தி முதலியவை தேயுவின் குணமாகின்றன. இச்சை, கோபம், நாணம், பயம், மோகம், இயக்கம், சுழலுதல், ஓடுதல், கைகால்களை மடக்கி நீட்டுதல், ஒரு வினையும் செய்யாமலேயே இருத்தல் ஆகிய அனைத்தும் வாயுவின் குணமாகும். சப்தம், எண்ணம், வேள்வி, காம்பிரியம், சத்திரம் ஆகியவை ஆகாயத்தின் குணமாகும். காதுகள், கண்கள், மூக்கு, நாவு, தொக்கு ஆகிய ஐந்தும் ஞான இந்திரியங்கள் ஆகும். இடை, பிங்களை, சுழிமுனை என்ற மூன்றும் முக்கியமான பெரிய நாடிகளும் காந்தாரி, கஜசிம்மஹி, பூளை, யச்சு, அலாபு, குரு, விசாகினி என்ற ஏழு நாடிகளும் சரீரத்தின் மிக முக்கியமான நாடிகளாகும். ஜீவன் உண்ணுகின்ற சாறு முதலியவற்றை மேலே சொன்ன வாயுவே அந்தந்த இடத்தை சேரும்படி செய்கிறது. வயிற்றில் அக்னிக்கு மேல் தண்ணீரும் அந்த புனலுக்கு மேல் அன்னமும் உள்ளன. அந்த அக்னியை வாயுவானது ஊதி விருத்தி செய்கிறது. சரீரம் முழுவதும் மூன்றரை கோடிக்கு மேற்பட்ட ரோமங்களும் முப்பத்தி இரண்டு பற்களும் இருபது நகங்களும் இருபத்தேழு கோடி கூந்தல் மயிர்களும் ஆயிரம் பலம் இறைச்சியும் நூறு பலம் இரத்தமும் பத்து பலம் மேதசும் பத்து பலம் தொக்கும் பனிரெண்டு பலம் மஞ்சையும் மூன்று பலம் முக்கிய இரத்தமும் கபமும் மலமும் மூத்திரமும் முடிவாக அமைந்துள்ளன. அண்டத்தில் உள்ளவையெல்லாம் பிண்டத்திலும் உண்டு. பிண்டத்தில் உள்ளவை எல்லாமே மனித தேகத்திலும் இருக்கின்றன. உள்ளங்காலை அதல லோகம் என்றும் கணுக்காலை விதலம் என்றும் முழங்காலை சுதலம் என்றும் அதற்கு மேற்பட்ட பகுதி நிதலம் என்றும் ஊறு தராதலம் என்றும் குகையத்தை ரசாதலம் என்றும் இடையை பாதாளம் என்றும் நாபியை பூலோகம் என்றும் இதயத்தை சொர்க்கலோகம் என்றும் தோலை மகாலோகம் என்றும் முகத்தை ஜனலோகம் என்றும் நெற்றியை தவலோகம் என்றும் சிரசை சத்தியலோகம் என்றும் சொல்கிறார்கள். திரிகோணத்தை மெருகிரி என்றும் கீழ்கோணத்தை மந்திர பர்வதம் என்றும் அந்த கோணத்துக்கு வலதுபுறம் கைலாயம் என்றும் இடதுபுறம் ஹிமாச்சலம் என்றும் மேற்பக்கம் நிஷப முக பர்வதம் என்றும் தென்பக்கம் கந்தமாதன பர்வதம் என்றும் இடது உள்ளங்கையில் உள்ள ரேகை வர்ண பர்வதம் என்றும் வழங்கப்படும். எலும்பு நாவலாந்தீவு என்றும் மேதசு சரத்தக தீவு என்றும் தசை சூசை தீவு என்றும் நரம்பு கிரௌஞ்சத்தீவு என்றும் தொக்கு சான்மாலி தீவு என்றும் ரோமத்திறன் பிளட்சத்தீவு என்றும் உயிர் புஷ்கர தீவு என்றும் வழங்கப்படும். மூத்திரம் உப்புக்கடல் என்றும் நீர் பாற்கடல் என்றும் கபம் சுரா சிந்து என்றும் மஞ்சை நெய்க்கடல் என்றும் வாய்நீர் கற்பஞ்சாறு கடல் என்றும் இரத்தம் தயிர்க்கடல் என்றும் வாயில் உண்டாகும் இனிய புனல் சுத்தோதக சிந்து என்றும் வழங்கப்படும். சரீரத்தில் இரண்டு சக்கரங்கள் உள்ளன. அவற்றில் நாத சக்கரத்தில் சூரியனும் பிந்து சக்கரத்தில் சந்திரனும் நேந்திரங்களில் அகங்காரனும் இதயத்தில் புதனும் வாக்கில் தேவ குருவும் சுக்லத்தில் அசுரகுரு சுக்கிரனும் நாபியில் சனியும் முகத்தில் ராகுவும் காலில் கேதுவும் உள்ளனர். மனித உடலில் பதினான்கு உலகங்களும் சப்த குலாசங்களும் தீவுகளும் நவ கிரகங்களும் இருக்கும் வகையை மேலே சொன்னேன். ஜீவன் கர்ப்பவாசம் செய்யும் போது தானே அந்த ஜீவனுக்கு ஆயுள் இவ்வளவுதான் என்றும் இன்ன வித்தை இவ்வளவுதான் என்றும் கோபம் யோகமும் போகமும் இவ்வளவுதான் என்றும் இன்ன சமயத்தில் இன்ன விதமாக மரணம் உண்டாகத்தக்கது என்றும் பூர்வ கர்ம அனுசாரத்தை அனுசரித்து பிரம்மன் விதித்து நிச்சயித்து விடுகிறான். ஆகையால் தீர்க்க ஆயுளும் உயர்ந்த வித்தையும் போகமும் யோகமும் மற்ற யாவுமே மறு ஜென்மத்திலாவது ஒருங்கே அடைவதற்காவது ஒரு ஜீவன் நற்கர்மங்களை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் அறிவித்துள்ளன. ஜீவன் தன் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினை பயனையே மறு ஜென்மத்தில் அடைகின்றான் என்பதில் ஒரு சிறு சந்தேகமும் வேண்டியது இல்லை. கருடா, கசியப்பன் மைந்தனான உனக்கு இவை அனைத்தையும் உலக நன்மையை கருதி கூறினேன். இனி நீ கேட்க வேண்டியது ஏதாவது இருந்தால் அதையும் நீ கேட்கலாம், நான் அதற்கும் பதில் சொல்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தார்.